நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்துறையில் பத்து வருட கால அனுபவம் வாய்ந்த ஏஎல்பி ஜோதிடர் ஸ்ரீ குரு simmamranganathan sir. வணக்கம் சார்.
வணக்கம்.
கற்றாழை வந்து எந்த இடத்துல நம்ம வீட்டில் வளர்க்கலாம், கற்றாழையோட பயன்கள் என்ன சார்?
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். கற்றாழை நெல்லி மகாலட்சுமியோட ஒரு அம்சம். நெல்லி நெல்லி மரம், அதுவும் பெரிய நெல்லிக்காயோட மரம், குபேரனுடைய அனுகிரகம் நிறைந்ததுன்னு சொல்லுவாங்க. துளசி அதே போல் மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணுவுடைய அம்சமானது. கற்றாழையும் அதே போல் ஒரு தெய்வீக சாநித்தியம் நிறைந்த ஒரு செடிங்க. இது அதை மேக்சிமம் எல்லார் வீட்லேயும் இருக்குது. எதுக்கோசரம் வச்சுக்கிறோம் அப்படின்னா முக அழகு, சூடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இல்லையா, ஆரோக்கிய குறைகளை நீக்க வல்லது. முக்கியமாக உடம்பு சூட்டுனால் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது கற்றாழை. மாந்திரீகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கல்வம்னு போட்டு சில மையெல்லாம் அரைப்பாங்க. இந்த மை அரைக்கிறதுக்கு இந்த கற்றாழையின் வந்து ரொம்ப உபயோகப்படக்கூடியது. அப்போது வசிய சத் சக்தியை கொடுக்கக்கூடியது கற்றாழை. கற்றாழையில் வந்து இத்தனை காலம் வந்து அந்த கல்வத்தில் போட்டு நம்ம மை அரைக்கணுங்கிறதெல்லாம் மாந்திரீகத்தில் இருக்கக்கூடிய விஷயம். இதை நம்ம வீட்டில் வச்சா திருஷ்டி தோஷம் நீங்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் தொங்க விட்டுருப்பாங்க. அதே போல் பண வரவையும் தரக்கூடியதாக கற்றாழை இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் முதல்ல இந்த கற்றாழை, படிகாரம், கருப்பு கயிறில் இதையெல்லாம் கட்டி முன்னாடி வாசலில் தொங்க விடுறதுங்கிறதெல்லாம் வச்சுருந்தாங்க. நமக்கு எல்லாமே இன்றைக்கி வந்து ஒரு தமாசாகவும் ஹாஸ்யத்துக்குரிய விஷயமாகவும் தான் இருக்குது. எல்லா விஷயங்களிலுமே நம்மளுடைய மூதாதையர்களும் முன்னோர்களும் நிறைய விஷயங்களை யோசித்து யோசித்து தான் ஒவ்வொரு விஷயத்தையுமே இதை பரிகாரமாகவே நம்ம பார்க்கக்கூடாது. இது எல்லாமே ஒரு வாழ்வியலில் நம்மளை சுற்றி நமக்கு ஒரு கவச்சமாக, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக தான் இதெல்லாம் பார்க்கணும். இது ஆக்சுவலி இதெல்லாம் பரிகாரம் அப்படிங்கிற இடத்துல எடுத்துகிட்டு போக வேண்டாம். திருஷ்டி தோஷங்கள் நீங்கிறதுக்கு கற்றாழை மிகப்பெரிய அளவில் சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது. பண வரவு நமக்கு திருஷ்டி கழிஞ்சிடுச்சுனாவே நமக்கு வர வேண்டிய விஷயங்களை தடை நீங்கிருச்சுன்னா ஃப்ளோ வந்து ஆரம்பிச்சிடும் இல்லையா. ஒரு நமக்கு ஒரு குழாயில் தண்ணி வரல, உள்ள மண் அடைச்சிட்ருக்குன்னு குச்சி வச்சு அப்படி குத்தி விடுறோம். அந்த மண் போனோன்னா என்ன ஆகுது, ஃப்ளோ, அந்த தண்ணியோடைய ஃப்ளோ வர மாதிரி தான் இந்த திருஷ்டி, அடுத்தவங்களுடைய ஏச்சு பேச்சு, கண் பார்வை இதெல்லாம் அந்த மண் அடைச்ச மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒரு அடப்பை கொடுத்துருக்கோம். அதை நீக்குவதாக தான் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் கற்றாழைச்சுடைய எதை தாங்க நான் பண்ணுறது அப்படின்னு, எது உங்களுக்கு பண்ணின உடனே உங்களுக்கு அது வந்து அனுகூலமாக இருக்கோ பண்ணி பார்த்தா தான் தெரியும். எதுவுமே வந்து நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக அந்த விஷயத்தை அணுகும் பொழுது தான் தெரியும். மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயுமே இன்றைக்கி கற்றாழை வந்து முன்னாடி தொங்க விடுறாங்க, திருஷ்டி தோஷம் நீங்கிறதுக்குன்னு. இது பண வரவையும் தரக்கூடியதாக சோற்றுக்கற்றாழை. நீங்கள் சப்பாத்தி கள்ளி இந்த மாதிரியான கற்றாழையில் சோற்றுக்கற்றாழையை வாசலில் தொங்க விடலாம். வளர்ப்பதாக இருந்தால் வீட்டில் செடி வச்சு கற்றாழையை வளர்க்கிறதா இருந்தால் வடக்கு அல்லது கிழக்கு, வீட்டோட வடக்கு அல்லது கிழக்கு திசையில் தான் இந்த கற்றாழை செடியை வைக்க வேண்டும். வச்சு வளர்த்தீங்கன்னா எதிர்மறை ஆக இருக்கக்கூடிய சக்திகள், எதிர்மறையான அலைகளிலிருந்து நம்ம வீட்டை காப்பாற்றுறதோட நேர்மறை இயக்கங்களை நம்ம வீட்டில் ஏற்படுத்தும். அது மாத்திரம் இல்லாமல் இந்த கற்றாழைங்கிறது முகப்பரு, சூடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு மருந்து. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னா அந்த கற்றாழை அந்த ஜெல் இருக்குது பாருங்கள், அதை அப்படியே சாப்பிடலாம் சோற்று கற்றாழை. அது உடல் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை மருத்துவமாகவும் இருக்கும், மாந்திரீகமாகவும் இருக்கும், திருஷ்டி தோஷத்தையும் நீக்கும், பண வரவில் ஏற்பட்ட தடையை நீக்கக்கூடியதாக இந்த கற்றாழை செடி உங்களுக்கு உதவிகரமாகவும் உபயோகரமாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.
கற்றாழை வளர்க்க வேண்டிய திசையையும் எப்படி வளர்த்தா நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் அதோட மருத்துவ குணத்தையும் கூட நீங்க ரொம்ப அருமையா சொன்னீங்க. அருமையான தகவல் கொடுத்ததுக்கு நன்றிகள்.
நன்றி.
இன்றைய பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த சேனலை மறக்காம எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.